வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, எங்கள் அம்மா எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது வேலைக்கு போகும்போதெல்லாம் எங்களுக்கு ஒரு சாப்பாடு தாளித்து தாளித்து கொடுப்பாங்க. அப்பப்போ அந்த சாப்பாடு தான் தாளித்து கொடுப்பாங்க. மெட்ராஸ்லேயே அந்த சாப்பாடு தான் ஃபேமஸ்ஸு. அந்த சாப்பாடு இப்போ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. நேற்றே பட்டாணி ஊற வச்சு நான் வேக வச்சு வச்சுருக்கிறேன். அந்த கொஞ்சம் பட்டாணி வந்து பன்னீர் போட்டு குருமா செய்ய போகிறேன். கொஞ்சம் பட்டாணி எடுத்து அந்த சாதம் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து, கடலை பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். பொரியட்டும். இந்த சாப்பாடு தான் எங்கள் அண்ணன் எங்கள் அக்காலாம் வேலைக்கு போகும்போது நான் போய் ஸ்கூலுக்கு போவேன். எங்கள் அண்ணன் எங்கள் அக்கா வேலைக்கு போவாங்க. அப்போ எங்கள் அம்மா இந்த சாப்பாடு தான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கு மெட்ராஸில் பேர் மஞ்சா சோறு. மஞ்சா சோறு மஞ்சா சோறு தான் ஃபேமஸ் மெட்ராஸில். யாரை பார்த்தாலும் டிஃபனில் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா அது கூடயே ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வ வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த சாதம் நல்லா மஞ்சளாக இருக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பழைய சாதத்தில் தான் பாட்டி செய்கிறேன். நேற்று வடித்த சாதத்தில் தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கிறேன். பழைய சாதம் தான் பாட்டி செய்ய தாளிக்க போகிறேன். உப்பு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு பாருங்கள். பட்டாணி பட்டாணி வந்து நாங்கள் பேபியோன்னு சொல்லுவோம். எங்கள் அம்மாலாம் பேபியோன்னு தான் சொல்லுவாங்க. அவங்க பர்மாவிலேருந்து வந்தவங்களாச்சா, பர்மாவிலேருந்து. அதனால் நான் ரொட்டி, பேபியோ இதெல்லாம். அப்போ பேபியோ ஒரு நாலு நாள் எட்டு நாளுக்கு நாலு நாளுக்கு வாங்கி ஒரு சாப்பாடு வாங்கி தாளித்து கொடுத்து விட்ருவாங்க. அவங்க சிம்பிளாக கொடுத்து விட்ருவாங்க. எல்லோரும் வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் ரொட்டி வாங்குவாங்க. நாலு நாளுக்கு நாலு ரொட்டி மூணு ரொட்டி கொடுப்பாங்க. இப்போ இது கூட சாதத்தை போட்டுக்கலாம். சாதத்து மேலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாப்பாடு கொடுத்துட்டாங்கனாவே போதும், நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் சப்பாத்தி குருமா. இப்போ காலையில் என் பேரனுக்கு பன்னீர் குருமாவும் சப்பாத்தியும் தான் கொடுத்து விட்டேன். அவங்க ஸ்கூலுக்கு அவங்க போன அப்புறம் தான் இந்த இந்த டிஃபன் செய்கிறேன். இது எனக்கு பாட்டிக்கு ஆசை வந்துருச்சு, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுன்ட்டு.
இந்த மாதிரி பழைய சாதம் தான் செய்கிறேன். பழைய சாதம் இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போலாம் பனிக்காலம் இல்லையா, தயிர் ஊற்றி சாப்பிட முடியாது. அதனால் பாட்டிக்கு இந்த மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு, நம்ம அம்மா செய்கிற மாதிரியே செய்வோம் அப்படின்ட்டு. குழந்தைங்கிட்டையும் சொன்னால் அதே மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா. இது மெட்ராஸில் ஃபேமஸ். அப்போல்லாம் அறுபத்தி ஒம்பது எழுபதில் சொல்கிறேன் பாட்டி. அப்போல்லாம் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. மஞ்சள் சோறுமாங்க, மஞ்சள் சோறு. என்ன எடுத்துகிட்டு வந்தப்பா இன்ன இன்றைக்கி சாப்பாடுனாக்கா மஞ்சள் சோறு அதான் சொல்லுவாங்க. இது வந்து அந்த அடுப்பில் எடுத்து வச்சுட்டு இங்கே குருமா தாளிச்சிக்கலாம். சாதத்தை பார்த்திங்கன்னா அந்த அடுப்பில் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் குருமாவுக்கு. பட்டாணி குருமா, க பட்டை இல்லை கல்பாசி, இலை, பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பொரியட்டும். பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இந்த மாதிரி குருமாக்கெல்லாம் வந்து கிராம்பு பட்டை போடாதீங்க, கல்பாசி போடுங்க, பிரிஞ்சி இலை போடுங்க. ஏலக்காய் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். ஏலக்காய் ஆப்ஷன் தான். பட்டையும் பிரிஞ்சி இலையும் தான் குருமாவுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த வா மணமும் நல்லாயிருக்கும். வெங்காயம் பேஸ்ட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிறேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம். மூணு தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப செவக்க வதங்க தேவையில்லை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகா பொடி போட்டுக்கிறேன், குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பட்டாணி வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். அப்படியே கொதித்து வரட்டும். எண்ணெய் மேலே திரண்டு வரட்டும். அப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இல்லை, இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்குவோம். பார்த்திங்கன்னா பட்டாணி போட்டுக்கிறேன். இந்த வேக வச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதை ஊற்றிக்கலாம்.
இந்த பட்டாணி அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன், போட்டுக்கலாம். கொஞ்சம் அரைச்சி போட்டிங்கன்னா அதுதான் டேஸ்ட் அதுக்கு. இந்த குழம்புக்கு, இந்த குருமாவுக்கு அதோடைய பட்டாணியை கொஞ்சம் அரைச்சோம்னா எப்படி நம்ம சென்னா மசாலாவை கொஞ்சம் அரைச்சி போடுவோமோ அதே மாதிரி இந்த குருமாவுக்கும் கொஞ்சம் பட்டாணி வேக வச்ச பட்டாணி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா கொதி வரட்டும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சிடலாம். பட்டாணி கொ குருமா வந்து நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், காலையில் பேரனுக்கு வந்து பன்னீர் மசாலா தான் பண்ணி கொடுத்தேன். பன்னீர் கிரேவியும் சப்பாத்தியும் ஸ்கூலுக்கு அவருக்கு. இப்போ வந்து நாங்கள் இந்த பட்டாணி குருமா கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அது போட்டு. பன்னீர் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நான் வீட்டிலேயே தான் செய்வேன், கடையில் வாங்கவே மாட்டேன். பால் அதிகமாக வாங்குகிறேன். பால் அதிகமாக வாங்கி எல்லாமே வீட்டிலேயே நெய், வெண்ணெய், பன்னீர் எல்லாமே நான் வீட்டிலேயே எடுத்துக்கிறேன். அதுக்கு தான் பால் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்ரு வாங்குகிறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், குருமா பன்னீர் போட்டிருக்கிறேன். பட்டாணிக்கெல்லாம் ரொம்ப திக்காக ஸ்டவ்வு ஸ்லோவாக வைக்கும். குருமா பாருங்கள், நல்லா கெட்டியாக நல்லா ஆயிடுச்சு. நல்லா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மெட்ராஸ் மஞ்சள் சோறு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பேபியோ பேபியோ சாதம் ரெடி ஆயிடுச்சு. கா என் பேரனுக்கு வந்து சப்பாத்தியும் பன்னீர் குருமாவும் கொடுத்து விட்டேன் இன்றைக்கி ஸ்கூலுக்கும். அதான் லஞ்சு சாப்பிட்றதும் அதான். அப்புறம் பாருங்கள், சப்பாத்திக்கு நாங்கள் பன்னீரும் பட்டாணியும் குருமா செஞ்சுருக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பாட்டிக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எல்லோரும் மறந்துட்டாங்க இப்போ மஞ்சள் சோறு செய்கிறத. இப்போ இது பன்னீர் புலாவு, சிக்கன் புலாவு இப்படி தான் எல்லோரும் செய்கிறாங்க. இந்த சாதம்லாம் மறந்துட்டாங்க. எனக்கு இந்த சாதம் காலையில் ஞாபகம் வந்துச்சு, எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குற மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பழைய சாதம் இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.